அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினமும் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைக்கி ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம நிறைய விஷயம் பேச போகிறோம். ஆனால் உலகத்திலேயே அதிகமாக கடன் வாங்கின ஒரு நாடு எது தெரியுங்களா? அது அமெரிக்கா தான். ஏன்னா இன்றைக்கி பேங்க்கில் அவங்க பேங்க் ஆஃப் அமெரிக்கா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்தோட கம்பேர் பண்ணோம் அப்படின்னா ஒரு 36 ட்ரில்லியனுக்கு மேலே போயிருன்றாங்க. அப்போ அமெரிக்காவுடைய குடுமி மிக முக்கியமான ஒரு 3 நாடுகள் இருக்குது. ஆனால் இவங்க பாருங்கள், அதாவது கடன் வாங்கின நாடு அவங்கள மிரட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ அவங்க பதிலுக்கு பதிலடி கொடுக்க ஆரம்பித்தாங்கன்னா அமெரிக்காவுடைய பொருளாதாரம் அதை விட நிலை குறைஞ்சிரும். ஸோ அமெரிக்காவுக்கு மறைமுக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க ட்ரம்ப் அவர்களுக்கு. இந்த மிரட்டல் அரட்டல் உருட்டல்லாம் ரொம்ப நாள் நீடிச்சது அப்படின்னா நாங்கள் உங்களை காலி பண்ணிடுன்ற மாதிரி மறைமுக எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நிகழப்போகிறது, பெரிய ஒரு பரபரப்பான சூழ்நிலை. இதை தாண்டி அடுத்து தங்கத்தின் மீது ஒரு சில டார்கெட் வைத்திருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு முழுமையான டீட்டெயில் ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுடைய டாப் சீக்ரெட் வந்து குறிப்பாக ஹவுதிகள் மீது நடத்தப்படுகிற தாக்குதலோட பிளான் வந்து அடுத்தடுத்து வெளியே வந்ததுனால அமெரிக்கா இராணுவத்தை பற்றின அடுத்த இவங்க எங்கப்பா காப்பாற்ற போகிறாங்க, அவங்களால அவங்க டாக்குமெண்ட்டே காப்பாற்ற முடியலன்னு இன்னொரு விமர்சன ரீதியாக வைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் ரஷ்யா உக்ரைன் அப்டேட், அப்புறம் ஹமாஸில் குறிப்பாக ஹமாஸுக்கு எதிராக காசாவில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து மிகப்பெரிய ஒரு போராட்டம் இரண்டாவது நாளாக முன்னெடுத்திருக்காங்க. எங்களுக்கு ஹமாஸ் இல்லாத காசாவை உருவாக்க வேண்டும் என்று அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதானமாக அந்த போராட்ட காலத்தோட வீடியோ பதிவுகள் உங்ககிட்ட நான் காட்ட போகிறேன். நான் நிறைய விஷயங்கள் பேசலாம். வீடியோக்குள்ள போகலாமா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் பொருளாதார வீடியோவை பற்றி பார்த்துட்டு போயிடலாமா? ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு. ஏன்னா நமக்கு ஏற்ற மாதிரியே இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அமெரிக்கானுடைய பேங்க் ஆஃப் அமெரிக்கா ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. அவங்க காங்கிரஸினுடைய கூட்டத்துலேயும் ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான கண்டிஷனில் இருக்குது அமெரிக்கா பொருளாதாரம். ஆல்மோஸ்ட் நம்ம வர ஆகஸ்ட் வந்தது அப்படின்னா 36.6 ட்ரில்லியன் நம்ம கடன். ஒட்டுமொத்த உலகத்திலே யாருப்பா அதிகமாக கடன் வாங்கியிருக்கிறது அப்படின்னா அமெரிக்கா தான். இவ்வளோ கடன் என்பது அது மிகப்பெரிய ஒரு டேஞ்சரை உண்டாக்கிடும். அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அது டிஃபால்ட் ஆகிடும். இந்த இயர் எண்டு அக்டோபருக்குள்ளே இதே நிலைமை நீடிச்சது அப்படின்னா நம்ம டிஃபால்ட் ஆகிடுவோம் அப்படின்ற ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன பிரச்சனை வருது அப்படின்னா, இப்போ ட்ரம்ப் அவர்களால் ஒட்டுமொத்தமாக உலக சந்தையே நிலை குலைந்து போச்சு. சும்மா திரும்புகிற பக்கம்லாம் ஒரு மிரட்டல், ஏய் இங்கே ஒரு 25% வரியை போடு, அங்கே ஒரு 25% வரியை போடு, இங்கே பொருளாதார தடையை போடு அப்படின்னு மனுஷன் ரெஸ்ட் விடாமல் தடையை போட்டுட்ருக்கிறார் இல்லையா? அதுவும் அவங்க நட்பு நாடுகள் தான் ரொம்ப முக்கியம். யூகே மிரட்டல் ஒரு பக்கம், அது ஜப்பான் ரொம்ப க்ளோஸ்டு. எப்பவுமே ஜப்பானுக்கும் அமெரிக்காவுக்கும் பார்த்தோன்னா ஒரு லாங் பாண்டிங் இருக்கும் அவங்களுக்கு. ஆனால் அவங்களையும் 25% அடுத்தடுத்து வரி விதிக்கிறதுலாம் வந்து அடுத்த ஒரு பதற்றத்தை ஏற்படுத்துகிறது. ஏன் இது திடீர்னு அமெரிக்காவுடைய பேங்க்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுக்குறாங்கன்னா, வர ஏப்ரல் 2ஆம் தேதி இப்போ எந்தெந்த நாடுகள்லாம் ஈக்குவலாக வரி விதிக்கலையோ நான் எல்லா நாடுக்கும் 25% வரி விதிக்கிறேன்னு சொன்னார் இல்லையா தலைவா, அப்படி வரி விதிச்சிங்கன்னா நம்ம காணாமல் போயிடுவோம் அப்படின்ட்டு அடிஷ்னலாக இன்னொரு எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க அமெரிக்காவுடைய பேங்க்கு. இப்போ கோல்டோட விலை இருக்கு இல்லையா, இப்போ இருக்கிற விலையை விட 2026 இன்னும் வந்து ஒரு மடங்கு ஏறுவதற்கான வாய்ப்புகள். ஒரு மடங்கு அப்படின்னா நம்ம இப்போ ஆல்மோஸ்ட்டு ஒரு 65,000 பக்கம் நம்ம வந்திருக்கோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் அது 75லேருந்து 85,000 வரைக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குன்றாங்க. ஆக்சுவலாக கால்குலேஷன் பண்ணி என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ 2025 ஒரு 55,000 அதிகபட்சம் அவ்வளோதான் ஏறும்னு ப்ரிடிக்ட் பண்ணாங்க. ஆனால் அதை விட 65 ஏறிடுச்சு. ஆனால் இன்னும் 85க்கு மேலே வருவதற்கு, 85 வரைக்குமே வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குன்றாங்க 2026க்குள்ளார. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய நிலையற்ற தன்மை, அமெரிக்காவுடைய அடுத்தடுத்த வரி விதிப்பு, இது எல்லாம் பிரதானமாக காரணத்தை முன்வைக்கிறாங்க. சரி, இந்த காரணத்தை எல்லாம் தாண்டி இப்போ ஒரு நாடு வந்து எப்படி கடன் வாங்குறாங்க அப்படின்னா அது 2-3 விஷயங்களாக பிரிப்பாங்க. அவரோட பேங்க் இருக்காங்க இல்லையா, அவங்க தனிப்பட்ட முறையில் நீங்கள் கடன் வாங்கிக்கலாம்னு ஒரு சில ஒப்புதல் கொடுப்பாங்க. அதுக்கான அதிகாரங்கள் யார் கொடுக்கறது அப்படின்னா அங்கே அரசாங்கம் கொடுக்கும். இப்போ அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பத்திரமாக எழுதி கொடுப்பாங்க. ஒரு பத்திரம் மாதிரி கொடுத்துட்டு, இங்கே பாருப்பா நாங்கள் கேரண்டி கொடுக்குறோம், இந்த பத்திரங்களை வந்து நீங்கள், அதாவது ஒரு பத்திரம் வந்து 100 ரூபாய் ரேட்டுக்கு வந்து விற்பாங்க, நீங்கள் பல்காக வாங்கிக்கலாம். இந்த பத்திரத்தை வந்து நீங்கள் எங்களோட கேரண்டி படி மினிமம் நீங்கள் 3 வருஷமோ 5 வருஷமோ 10 வருஷமோ வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு நாங்கள் வட்டி கொடுத்துட்றோம் அப்படின்னு ஒரு மினிமம் வட்டியை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அது வந்து 2 விதமாக வாங்கலாம். ஒன்று தனிநபர் வாங்கலாம், இல்லை ஒரு அரசாங்கமே உள்ள நுழைஞ்சு வாங்கலாம், இல்லை அரசாங்கத்தோட அங்கே அந்த அந்த நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள் இருக்கு இல்லையா, தனியார் நிறுவனங்கள் வாங்குவாங்க. இது வந்து ஒன் வே ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட்டாக கூட எடுத்துப்பாங்க ஒரு சில நாடுகள். சரி, அந்த மாதிரி இந்த 36 ட்ரில்லியனில் பாதிக்கு மேலே வந்து பத்திரங்களாக வெளியிட்டு கடனாக வாங்கினது தான். அதில் ஈல்டு பாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஈல்டு பாண்ட் அப்படின்னா 2 வருஷம், 5 வருஷம், 10 வருஷம் அது மாதிரி கேப்பெல்லாம் இருக்கும். சரி, ஒரு நாடு நிலையான வளர்ச்சி பெறணும் அப்படின்னா 10 வருஷ பாண்டை வந்து எந்த நாடு அதிகமாக சேல்ஸ் பண்ணுறாங்களோ அந்த நாடு வந்து நிலையான வளர்ச்சி பெறும். நான் ஏற்கனவே நிறைய எக்ஸாம்பிள் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன். என்னென்னா, நம்மளே இப்போ ஒரு பிஸ்னஸ் தொடங்குறோம் அப்படின்னா யாராவது நம்மக்கிட்ட வந்து இந்தாப்பா ஒரு 10 லட்ச ரூபா வச்சுக்கோ, எனக்கு 10 வருஷம் கழித்து வட்டி வந்து குறைந்த வட்டியில் எனக்கு கொடுப்பா, ரிட்டர்ன் கொடுப்பான்னா நம்ம ஒரு நம்பி இன்வெஸ்ட் பண்ணி ஒரு பிஸ்னஸை டெவலப் பண்ணி ரிட்டர்ன் கொடுக்கலாம். 2 வருஷம் ஃபிக்ஸ் பண்ணி டார்கெட் கொடுத்தாங்கன்னா நம்ம பிஸ்னஸை டெவலப் பண்ண முடியாது. அந்த மாதிரி தான் அமெரிக்கா கூட சூழ்நிலை. ஸோ இவ்வளோ கடன்களையும் யார் வாங்கினது அதுதான் ரொம்ப முக்கியம். எந்த நாடு வாங்கியிருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு ஜப்பான் அதிகமாக வாங்கியிருக்காங்க. இவங்க தான் அதிகமாக வாங்கியிருக்காங்க. அதுலேயும் குறிப்பு பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு 2023 ஜப்பான் வந்து 1038 பில்லியன் அமெரிக்காவுடைய பத்திரங்களை வாங்கி வைத்திருந்தாங்க. அடுத்தது சீனா பாருங்கள், 816 பில்லியன் வாங்கியிருக்காங்க. யூகே வந்து 754 பில்லியன் வாங்கியிருக்காங்க. அப்புறம் லக்சம்பர்க், கனடா, அயர்லாந்து, பெல்ஜியம். இது 2023 டேட்டாவை நான் உங்ககிட்ட சொல்கிறேன் நான். சரி, இதில் பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுது? அப்போ ஜப்பானுக்கும் வரி விதிச்சிட்டாங்க, சீனா ஆல்ரெடி எதிரி நாடு, அடுத்தடுத்து வரி விதிச்சிட்டாங்க, யூகேவும் எதிரி நாடு, லக்சம்பர்க்கு விட்டுருங்க, கனடா அதை விட மோசமான எதிரி நாடு ஆகிட்டாங்க, அயர்லாந்து, பெல்ஜியம் இவங்களாம் ஐரோப்பாவில் இருக்கிறதுனால அவங்களும் எதிரி நாடுகள் ஆகிட்டாங்க. இப்போ உங்களுக்கு ஒரு கற்பனையாக நினச்சி பாருங்களேன், இவங்க அவங்கள மிரட்டுறதை விட அது ஒரு இமேஜின் படி இந்த ஒட்டுமொத்த நாடுகளும் அவங்க அந்த நாட்டோட தொழிலதிபர்கள், அங்கே இருக்கக்கூடிய நிறுவனங்கள், தனியார் யாராக இருந்தாலுமே இந்த மாதிரி அமெரிக்காவுடைய பத்திரங்களை உடனடியாக நீங்கள் விற்றுடுங்க, இல்லைன்னா நாங்கள் தடை விதிக்க போகிறோம், உங்கள் மீது நடவடிக்கை எடுக்க போகிறோம், ஒரே ஒரு ஒற்றை அறிவிப்புங்க கொடுத்துட்டாங்கன்னா இன்றைக்கி அமெரிக்கா தலையில் துண்டை போட்டுட்டு போய் ஓரமாக உக்காந்துட்டு அப்போ ஏதாவது ஒரு வழி இருக்கான்னு சொல்லிட்டு திருப்பி கெஞ்ச வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆக்சுவலாக இப்படி ஒரு சூழ்நிலை வந்தது. 2023 ஜப்பான் என்ன பண்ணாங்க, ஒரே சமயத்தில் பெரிய அளவுக்கு அமெரிக்காவுடைய பத்திரங்களை விற்ற உடனே அப்போ பைடன் நிர்வாகம் போயிட்டு ஜப்பான்கிட்ட கெஞ்சுறாங்க, ஜப்பான் நீங்கள் ஒரே சமயத்தில் விற்கலாம் வேண்டாம், கொஞ்சம் கேப் விடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னோடனே அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜப்பான் வந்து ஹோல்டு பண்ணாங்க. சரி, இதில் இன்னொரு ட்விஸ்ட்டுமே இருக்குது. என்ன ட்விஸ்ட்டுன்ற நான் இடையில் நான் சொல்கிறேன் நான். இப்போ ஜப்பானும் யூகேவும் இவங்க தொடர்ந்து வரி விதிக்கும் பட்சத்தில் ஜப்பான் வந்து சொல்லிட்டாங்க, அவங்க இன்வெஸ்டர்கள்லாம் கொஞ்சம் உஷாராக இருங்கன்ட்டாங்க. அதனால தான் இந்த ஜப்பானில் இருக்கக்கூடிய இன்வெஸ்டர்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, நம்ம ஏன் பத்திரங்களை இன்னும் வச்சுக்கிட்டு அதை விற்றுட்டு நம்ம தங்கமாக வாங்கிட்டு போயிடலாமே அப்படின்னு என்ன பண்ணுறாங்க, இப்போ ரீசெண்டாக தங்கம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால தான் அந்த தங்கம் வந்து விலையேறுது. சரி, இந்த ட்ரம்ப்போட நடவடிக்கையெல்லாம் பார்த்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது இன்னும் ரொம்ப நாள் தாங்காது, இந்த ஆளுங்கெல்லாம் விற்க ஆரம்பிச்சு தங்கத்தை வாங்க ஆரம்பித்தாங்கன்னா அது பெரிய டேஞ்சர் ஆயிரும் அப்படின்ட்டு இவருக்கே எச்சரிக்கை கொடுக்குறாங்க, அங்கேயும் எச்சரிக்கை கொடுக்குறாங்க. இதில் இன்னொரு ட்விஸ்ட்டுமே இருக்குது உங்களுக்கு. என்ன ட்விஸ்ட் அப்படின்னா, அவ்வளோ சீக்கிரம் இப்போ ஜப்பானாலேயோ இல்லை யூகேவாலேயோ வித்துற முடியுமானா அவங்களுக்கும் ரிஸ்க்கு. என்ன ரிஸ்க் அப்படின்னா, இங்கே ஒரு சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, இதுதாங்க ஒட்டுமொத்த உலகத்தோட கடனில் தனது ஜிடிபியோட கம்பேர் பண்ணுறதுல ஜப்பான் வந்து 393.7% வாங்கியிருக்காங்க தனது ஜிடிபியோட. அடுத்தது பிரான்ஸ் 319%, கனடா 311%, சீனா 291, அதுக்கப்புறம் அமெரிக்கா 249, சவுத் கொரியா 247, இத்தாலி வந்து 228, அப்புறம் யூகே 228, ஸ்பெயின், ஜெர்மனி இவங்க எல்லாமே அதிகமாக இருக்காங்க. எல்லாமே தனது ஜிடிபியோட 200% அளவுக்கு மேலே வாங்கியிருக்காங்க கடனாக. சரி, இந்த 200% ஜிடிபி அளவுக்கு கடன் வாங்கும்போது திடீர்னு இவங்க எல்லா பத்திரங்களையும் விற்க ஆரம்பித்து வெறும் தங்கத்தை மட்டுமே முதலீடாக வைக்கும் பட்சத்தில் அவங்க டாலரோட இருப்பு அவங்களுக்கு தேவைப்படுது. அப்படி டாலரோட இருப்பு தேவைப்படும் பட்சத்தில் அவங்க விற்றாங்கன்னா அவங்க மாட்டிப்பாங்க. இப்போ நம்ம ஒரு சிம்பிள் லாஜிக் உங்ககிட்ட சொல்லிடுங்க. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு 10,000 ரூபாய் ஒருத்தருக்கு கடன் கொடுக்குறோம்.
அந்த கடன் கொடுத்ததுக்கப்புறம் அவர் நல்லா வாழ்ந்து நல்லபடியாக இருந்து வேலைக்கு போயிட்டு நல்லா சம்பாரிச்சா மட்டும்தான் நம்ம அவர்கிட்ட இருந்து வட்டி வாங்க முடியும். இல்லை கடன் கொடுத்ததுக்கப்புறம் அவருடைய பிஸ்னஸ் எல்லாம் நொடிஞ்சு போயிட்டு அவர் ஒன்றுமே இல்லாமல் ஏப்பா என்ன 4 அடினா கூட அடிச்சிடு, என்னால் ஒன்றும் முடியல அப்படின்னா நம்ம தொழிலும் பாதிப்பு, நம்மளையும் காலி ஆகிடும், அவரும் காலி ஆகிட்டார்னு அர்த்தம். அதே மாதிரி தான் இப்போ அங்கே யூகேவும் சரி ஜப்பானும் நல்லா இருந்தால் மட்டும்தான் எங்கள் அமெரிக்கா நல்லா இருக்கும், இல்லைன்னா அங்கே காலி ஆகிடும். இப்போ இவர் பாட்டுக்கு ஓடி வந்து வரியை விதிக்கிறேன் அதை விதிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்தமாக அவங்க காலியானாங்கன்னா இவங்க காலி ஆகிடுவாங்க. இப்போ இந்த ஒரு கொடுக்கல் வாங்கல் பிரச்சனையில அவங்களாலே விற்க முடியாம இவங்களாலும் பண்ண முடியாம மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்காங்க. ஆனா இது இனியும் வந்து அமெரிக்கா தொடரும் பட்சத்துல இந்த இயர் எண்டுக்குள்ளார அமெரிக்கா மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்லாம் கிடையாது, மேக் அமெரிக்கா டவுன் எகைன்னு தான் ஆக போகுது. அதை வந்து தொடர்ந்து மறைமுகமாக எச்சரிக்கை கொடுத்துட்டே இருக்கிறாங்க ட்ரம்ப் அவர்களே, உங்களுடைய அரட்டல் உருட்டல் மிரட்டல்லாம் ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா இப்போ ஜப்பானும் யூகேவும் ஆல்டர்னேட் சோர்ஸை வந்து தயார் பண்ணிட்டாங்கன்னா அது மிகப்பெரிய டேஞ்சர் ஆகிடும். ஏன்னா நீங்கள் வேர்ல்டுலேயே எடுத்து யாரோட வட்டி விகிதம் ரொம்ப கம்மியாக இருக்குன்னு நீங்கள் சர்ச் பண்ணீங்க அப்படின்னா ஜப்பானுடைய வட்டி விகிதம் தான் ரொம்ப ரொம்ப கம்மி. அவங்களோட சிட்டிசனுக்கே பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஜப்பான் பேங்க்கில் நீங்கள் லோன் போட்டு வாங்கினீங்கன்னா வெறும் 10 பைசா 20 பைசா வட்டி அளவுக்குலாம் கொடுப்பாங்களாம் அங்கே இருக்கக்கூடிய மக்கள். அவங்க இன்வெஸ்ட் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த லோனை வாங்கி தான் இந்த மாதிரி பாண்டை வாங்குறது, மற்றதை வாங்குறது, மற்றதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. அதனால் என்ன ஆகும் அப்படின்னா அவங்க குறைந்த வட்டி பிரச்சனை இல்லை, அவங்க ஓரளவுக்கு சேஃப் ஆகிடுவாங்க. இவர் தொடர்ந்து வரி விதிச்சார் அப்படின்னாருன்னா இந்த எகைன்ஸ் ஆகிற நாடுகள் எல்லாமே என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றது எல்லாமே கூடி பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. அது என்ன அறிவிப்புகள்னு சொல்லிடலாம். போல உங்களுக்கு மிகப்பெரிய டவுட் இருக்கும். எல்லா நாடும் 200%, 250%, 300% சொல்லியிருக்கிறேனே, இந்தியானுடைய ஜிடிபியில் எவ்வளோ கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா இந்தியானுடைய ஜிடிபியில் 86% வாங்கியிருக்கிறோம். ஸோ நம்ம அவங்களோட கம்பேர் பண்ணும்போது ரொம்ப பெட்டராக தான் இருக்கும் அப்படின்றத தெளிவாக சொல்ல முடியும். ஏன்னா நம்ம 86% ஜிடிபின்றது எங்கே, அவங்கெல்லாம் போயிட்டாங்க 250 200ன்றதே உங்கள் சாதாரணமாகிடுச்சு இப்போ. ஸோ அந்த வகையில் ஒன்று. அதே மாதிரி நம்மளுடைய ஜிடிபியோட வளர்ச்சியில் இப்போ ஜெர்மனியை முந்தி மூன்றாவது பிளேஸ்க்கு, ஐ மீன் அடுத்தது பார்த்தோம்னா 4.27 ட்ரில்லியனை நோக்கி போயிட்டுருக்கோம். அடுத்து ஜப்பான் பார்த்தோன்னா 4.39 ட்ரில்லியன் இருக்காங்க. மேபி இன்னும் ஒரு வருடத்தில் அடுத்து ஜப்பானை முந்துறதா தகவல் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதனால் இது கொஞ்சம் பெட்டராக இருக்குது இந்தியாவில், அதாவது அந்த நாடுகளோட கம்பேர் பண்ணும்போது அந்த ஜிடிபி ரேஷியோ வச்சு நான் சொல்கிறேன். நான் அதோட ஒரு குட்டி தகவல் ஒன்று உங்கள்கிட்ட சொல்லிட்டு போகிறேன். IMF international monitoring fund இருக்காங்கல்ல, இவங்க யாருக்கு அதிகமாக கடன் கொடுத்துருக்காங்க அதுவும் ரொம்ப முக்கியம். இப்போ அர்ஜென்டினாவுக்கு தான் அதிகமாக கடன் கொடுத்துருக்காங்க. அதனால தான் சமீப காலமாக மில்லை அவர்களை கொஞ்சம் அதிகமாக புகழ்ந்துட்டு இருப்பாங்க. அடுத்தது எகிப்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ எகிப்தோட நெருக்கடி எப்போவுமே அங்கே அமெரிக்காவோட கட்டுப்பாடு இருக்குன்றதை சொல்ல விரும்புகிறேன். அப்புறம் உக்ரைன், ஈக்குவேடார், பாகிஸ்தான் பாருங்கள், Angola, Colombia, Kenya, Bangladesh, Ghana, Costa Rica, South Africa, அப்புறம் ஜோர்டன், டிஆர் காங்கோ வரைக்கும் பெரிய அளவுக்கான IMF வந்து கடன்களை கொடுத்துருக்காங்க. ஸோ எந்தெந்த நாடெலாம் கடன் பெருசாக வாங்குறாங்களோ அந்த நாடு பெரிய சிக்கல் இருக்காங்க. அதில் பாருங்கள், ஸ்ரீலங்கா இல்லை. ஏன்னா ஸ்ரீலங்கா பெருசாக ட்ரை பண்ணாங்க, IMF வந்து பெரிய ரெஸ்ட்ரிக்ட் எல்லாம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்களே ரீபவுன்ஸ் ஆகிட்டாங்க. ஸ்ரீலங்கா வந்து பெரிய அளவுக்கு ரீபவுன்ஸ் ஆகிட்டு நல்லா இப்போ முன்னேற்றம் அடைஞ்சிருக்காங்க. அதையும் நான் அதில் குறிப்பிட விரும்புகிறேன். இது முதல் தகவல். சரி, அதை விட இரண்டாவது மிகப்பெரிய தகவல் என்ன அப்படின்னா, ஐயா நீங்களோ நானோ வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணி அந்த விஷயம் வெளியே வந்தால் அது பெருசாக பாதிப்பு இல்லை. ஸோ இருந்தாலும் அது எப்படி வெளியே வந்துச்சு அந்த தகவல் அப்படி இப்படின்னு நம்ம பெருசாக ஆராய்ச்சி பண்ணுவோம். ஆனால் ஒரு நாட்டோட மிக முக்கிய பொறுப்பில் இருக்காங்க துணை அதிபர் ஜேடி வான்ஸாக இருக்கட்டும், பீட்டர் ஹெக்செத் யார் அமெரிக்காவுடைய டிஃபென்ஸுடைய தலைவராக இருக்கக்கூடியவர், அப்புறம் ஸ்டேட் செக்ரட்டரி, இவங்க எல்லாம் பேசிக்கிற தகவலை அட்லாண்டிக்ன்ற ஒரு பத்திரிகையில் வெளிப்படையாக வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே ஒரு சில தகவல்களை வெளியிட்டாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தப்படுறதில் F-16 போர் விமானம் மூலிமா எந்தெந்த டைமில் எங்கெங்கே நடத்துகிறோம், நம்ம டார்கெட் வைக்கிற பர்சன் வந்து அவங்க கேர்ள் ஃப்ரெண்டோட ஒரு சில கட்டடத்துக்குள்ளே போயிருக்கிறாங்க, அந்த கட்டடத்தின் மீது தாக்கல் நடத்தப்பட்டிருக்கிறோம், மேக் அமெரிக்கா கிரேட் அகைன், நம்ம தாக்குதல் வெற்றி, நம்ம சக்ஸஸ் பண்ணிட்டோம். இந்த மாதிரியான சேட் விஷயங்களை, அதாவது சேட் விஷயம் அப்படின்னா இவங்க பேசிக்கிறாங்கல்ல, இப்போ ஜேடி வான்ஸ் நீங்கள் இந்த நான் மெசேஜ் எல்லாம் உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கல, இந்த மெசேஜ் எல்லாம் அவங்க சேட் பண்ணிக்கிற நார்மல் விஷயங்கள். மைக்கேல் வால்டர்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜேடி வான்ஸாக இருக்கட்டும், அவங்க எல்லாமே பேசிக்கிற தகவல்லாம் பாருங்கள். இது அமெரிக்கா மத்தியில் மிகப்பெரிய ஒரு பதற்றம். இதை வெளியில் அவங்க வந்து சாதாரண விஷயமா கூட சொல்லிக்கலாம். ஏன்னா அவங்க மிலிட்டரி சீக்ரஸி வெளியேறது வந்து ரொம்ப ரொம்ப டேஞ்சரு. இப்போ இந்த மாதிரி வேறு என்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்குள்ளே பேசப்பட்டதோ அடுத்தடுத்த விஷயங்கள் வெளியே வந்தது அப்படின்னா ரொம்ப ஒரு இவங்களை நம்பி எப்படி நம்ம டிஃபென்ஸ் கோஆப்ரேஷன் போடலான்ற ஒரு எண்ணத்தை உருவாக்கும். இன்றைக்கி நேற்று என்ன பண்ணிட்டாங்க, யூகே, அதனால தான் நம்ம கொஞ்சம் உஷாராக இருந்துக்கலாம், இதுக்கப்புறம் அமெரிக்கா கிட்ட ஷேர் பண்ணுறதை கூட நிறுத்தலான்ற ஒரு சொல்லிட்டாங்களா. இன்றைக்கி கனடா என்ன பண்ணிட்டாங்க, 5 ஐ காரிடர்னு சொல்லிட்டு ஒன்று உருவாக்குனாங்க. 5 ஐனா 5 கண்கள்னு சொல்லிட்டு நியூசிலாந்து, ஆஸ்திரேலியா, கனடா எல்லாம் இணைந்து ஒன்று உருவாக்குனாங்க. இப்போ அதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, பேசாமல் நம்ம அமெரிக்காவை நீக்கிடலாமா, ஏன்னா அவங்க செக்யூரிட்டியே ஸ்ட்ராங்காக இல்லை, அவங்க டிஃபென்ஸ் விஷயம் பேசப்படுறதே வந்து ஈஸியாக ஒருத்தர் உள்ளே டேக் பண்ணி பத்திரிகைகளே வெளியிடுறாங்கன்னா நம்ம எப்படி அவங்கக்கிட்ட டாப் சீக்ரெசியை வந்து ஷேர் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. இதை நான் இது எப்படி நான் சொல்கிறது அப்படின்னா, எங்க அவங்களுடைய டாப் சீக்ரெசியே வெளியே வந்திருக்கு. இதை விட வேறு எதுவும் அசிங்கம் இல்லை உங்களுக்கு. இதையே உங்களுக்கு உள்ள நொடி தனிப்பட்ட முறையில் அவங்க முக்கிய அதிபர்கள் ஷேர் பண்ணுறதை கொண்டு வந்து வெளியே பத்திரிகையில் வெளியிடுறாங்கன்னா வேறு என்ன சார் உங்ககிட்ட ரகசியங்கள் இருக்குது அப்படின்றதான் மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. ஆக்சுவலாக இந்த ரீசனுக்காகவே மைக் வால்டஸ் அவர்களை பதவி நீக்கம் பண்ணியிருக்கணும். ஆனால் இன்னுமே பண்ணாமல் இருக்கிறனால அமெரிக்கா மத்தியில் மட்டும் இல்லாமல் அவங்க நட்பு நாடுகள் மத்தியில் கொஞ்சம் இந்த டிஃபென்ஸ் பற்றின அந்த சீக்கிரசியை அவங்களால ஹோல்டு பண்ண முடியல, அவங்க வேஸ்ட்டுன்ற மாதிரி கொஞ்சம் அப்படியே புலம்ப ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது இரண்டாவது அடி. சரி, இருந்தாலும் அங்கே எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்துறது ஏதாவது குறைந்திருக்கிறதா அப்படின்னா கொஞ்சம் கூட குறையவே இல்லை. இன்னைக்கு கூட பார்த்தோம்னா 12 ஸ்ட்ரைக் நடத்தியிருக்காங்க. அது கூட இன்னொரு வீடியோ பதிவு கூட வந்திருக்கு பாருங்கள். ஒரு ஷாப் கீப்பர் உட்காந்துருக்கிறார், அந்த பக்கம் தாக்கல் நடத்திட்டு இருக்கிற ஒரு பதிவு பெரிய அளவுக்கு வந்து வைரலாக இருந்தது. ஒரே ஒரு விஷயம் மட்டும் நம்ம சொல்லி நம்ம அடுத்த பதிவை நம்ம உக்ரைன்கிட்ட நம்ம கடக்கலாம், உக்ரைன் ரஷ்யா விஷயத்தை கடக்கலாம். அதாவது இந்த ஐரோப்பா நாடுகள் வந்து அடுத்தடுத்து எங்களுக்கு F-35 வேண்டாம் அது மாதிரிலாம் சொன்னோடனே இன்னும் லாக்ஹீட் மார்ட்டின் நிறுவனம் தான் அது ப்ரொடக்ஷன் யூனிட்டு கொண்டு வராங்க. லைட் 2 அப்படின்னு லைட்னிங் 2ன்னு சொல்லுவாங்க. அவங்க ஐயா நீங்கள் ஐரோப்பா நாடுகளே இது வந்து அமெரிக்காவோட ப்ரொடக்ஷன் யாருங்க சொன்னது அப்படின்ட்டு நீங்கள் இந்த சார்ட்டை பார்க்குறீங்கல்ல, இந்த சார்ட்டில் ஒவ்வொரு பாகங்களும் ஒவ்வொரு நாடு வந்து பேர் பார்ட்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து ரோல்ஸ் ராயல்ஸ் கொடுக்குறாங்க, அது யூகே நிறுவனமும் ப்ளஸ் அமெரிக்காவுடைய நிறுவனம் இருக்கிறது. அதுக்கப்புறம் டென்மார்க்குடைய நிறுவனம் வந்து டைல் கொடுக்குறாங்க. டைல்லையும் பார்த்தோன்னா இந்த பக்கம் யூகே அவங்களும் இணைந்து கொடுக்குறாங்க. அப்போ பிஐ சிஸ்டம்னு இருக்குது, அவங்க யூகே வந்து கொடுக்குறாங்க. அப்புறம் நார்வே தனியாக, அதாவது என்ஜினுடைய ஷாஃப்ட் அவங்க தனியாக கொடுக்குறாங்க. அப்புறம் ஃப்ரான்ஸ் தனியாக கொடுக்குறாங்க. அப்புறம் ரொமானியா, சுவிட்சர்லாந்து எல்லா நாடுகளும் ஒவ்வொரு பேர் பார்ட்ஸ் வாங்கி தான் இந்த லாக்ஹீட் மார்ட்டின் F-35 நாங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். ஸோ இதை வந்து தனிப்பட்ட முறையில் அமெரிக்காவது மட்டுமேனு முத்திரை குத்துவது என்பது சரியில்லை. நீங்கள்லாம் இணைஞ்சுதாங்க ஐயா நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணுறோம், அதனால் கொஞ்சம் பேசிக்காக பேசுங்க. அது அமெரிக்காவது மட்டும் இல்லை, நம்மளதெல்லாம் இணைந்தது தான். நீங்கள் வாங்க தவிர்த்தீங்கன்னா அது உங்கள் நாட்டுக்கும் பிரச்சனை வரும், கொஞ்சம் யோசனை பண்ணி பேசுங்க பாஸ் அப்படின்ற மாதிரி இன்றைக்கி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதை ஐரோப்பா நாடுகள் மேபி அதை கன்சிடர் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நான். சரி, ஐரோப்பா நாடுகள் என்னதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொன்னாங்கன்னா, மேக்சிமம் ஹோல்டு அப்பர் ஹேண்ட் யாருக்கிட்ட இருக்குன்னா அது ரஷ்யா கிட்ட இருக்குது. ஏன்னா உக்ரைனுடைய பெரும் பகுதிகளை அவங்க பிடிச்சிருக்காங்க. அப்படின்னும் போது நம்ம அவங்க கிட்ட கொஞ்சம் டைம் கொடுத்து பேசி தான் நம்ம கொண்டு வரணும். எடுத்த கோவத்தெல்லாம் ஜெலன்ஸ்கி மாதிரிலாம் வந்து பேச முடியாது. ஏன்னா ஜெலன்ஸ்கி அதை உணரணும். அப்பர் ஹேண்ட் ஒருத்தர்கிட்ட இருக்கும்போது அவங்கள அதிரடியாக நம்ம மிரட்டுறோம் செய்கிறோன்னும் போது வந்து அது எப்பயுமே கொலாப்ஸ் தான் ஆகுன்ற ஒரு ஒரு சூசமத்தை வந்து சொல்லியிருக்காங்க. சரி, ஏன்னா இன்னைக்கு அமெரிக்கா என்ன சொல்லிட்டாங்கன்னா, அந்த ஜாப்ரோசிஷா அணு உலை இதுக்கப்புறம் நாங்கள் உக்ரைனுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளே இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இந்த பேச்சுவார்த்தை முடிந்து இன்னைக்கு அதிகாலையில் என்னாச்சு அப்படின்னா, மொத்தம் ஒரு 9 ட்ரோனு, அந்த 9 ட்ரோன் பார்த்தோன்னா ஒரு 3 ட்ரோன் கருங்கடல் பகுதியில் இருக்கக்கூடிய அமெரிக்காவுடைய கப்பல் ஒன்று தாக்க வந்ததாகவும் அதை நாங்கள் இடைமறித்து நாங்கள் தாக்கல் நடத்திட்டோன்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது தொடர்ந்து இந்த சீஸ்பயர் அக்ரிமெண்ட்டை உக்ரைன் கொஞ்சம் மீறுறதுனால அமெரிக்கா வந்து தடுமாறுறதுல உக்ரைன் பக்கம் சாயலாமா அமெரிக்கா பக்கம் சாயலாமான்னா, பத்திரிகைகள் என்ன சொல்கிறாங்கன்னா அமெரிக்கா முழுக்க முழுக்க ரஷ்யாவுக்கு கொஞ்சம் அதிகமான சப்போர்ட் பண்ணுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுமே வந்து தொடர்ந்து சொல்கிறாங்க. சரி, அதனால தான் இன்றைக்கி ஐரோப்பா என்ன பண்ணிட்டாங்க, இன்னொரு ஒரு செக் கொடுத்துட்டாங்க. இந்த செக்குனால மேபி ரஷ்யா அதிபர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆயிடுவார் அப்படின்னு ஐரோப்பா தரப்பு நினைக்கிறாங்க. அந்த குறிப்பாக பிடிக்கப்பட்ட உக்ரைனுடைய பகுதிகளை முழுமையாக அவர் என்னைக்கு வெளியேற்று அந்த பக்கம் போயிட்டு மன்னிப்பு கேட்குறாரோ அன்னைக்கு தான் நாங்கள் பொருளாதார தடை நீக்குவோம், இல்லைன்னா நாங்கள் நீக்கலாம் மாட்டோம், யார் சொன்னாலும் சரி அதெல்லாம் முடியவே முடியாதுன்ட்டாங்க. அதுவும் இன்றைக்கி நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டே அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, கொஞ்சம் ஆவேசமாகவே பேசிட்டார். இங்கே பாருங்கள், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, ஏன் தொடர்ந்து ஏதோ அவங்க ஐரோப்பா நாடுகளே மிரட்டுற மாதிரியான ஒரு சில சம்பவங்கள், ஏதோ எங்கள் நாட்டை போலந்துக்கு அந்த பக்கம் பிடிச்சிடுற மாதிரியும் ஒரு சில மிரட்டல்கள், அரட்டல், உருட்டல் அப்படின்ற மாதிரிலாம் தொடர்ந்து நடக்கிற சம்பவம்லாம் பார்த்தா not good. ஒட்டுமொத்த நேட்டோ நாடுகளும் இணைஞ்சோம் அப்படின்னா சம்பவம் வேறு மாதிரி இருக்குன்றாங்க. ஒரு 2 எக்ஸாம்பிள் மட்டும் சொல்லிட்டு போயிடலான்னு இருக்கேன். லிதுவேனியாவில் நேட்டோ நாடுகள்லாம் இணைந்து பயிற்சி மேற்கொண்டாங்க மார்ச் 25ஆம் தேதி. அதில் சுமார் 16:45க்கு ஒரு 4 அமெரிக்காவுடைய சோல்ஜர்ஸ் வந்து போர் பயிற்சிகளை மேற்கொள்ளும்போது ஹெலிகாப்டர் எடுத்துகிட்டு போகும்போது திடீர்னு எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்னே தெரியல, மிஸ் ஆகிட்டாங்க. எங்கே போனாங்க என்ன ஆனாங்கன்ட்டு ஒரு மர்மமாக இருக்கா. 2 நாள் தேடியும் கிடைக்கலையா. அமெரிக்காவுடைய சோல்ஜர்ஸ் 4 பேர் மிஸ்ஸிங். அதாவது அவங்க லிதுவேனியாவில் நேட்டோ நாடுகள் இணைந்து பயிற்சி எடுக்கும்போது பாருங்கள், தேடி கண்டுபிடிங்க, ஏதாவது ரஷ்யாவை பின்புலமாக இருக்க போது அப்புறம் கொஞ்சம் வெறிகொண்ட வேங்கையாக மாறிடுங்க. அது ஒன்று. இரண்டாவது விஷயம் என்னென்னா, போலந்தினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் என்ன சொல்லிட்டாருன்னா, இன்னும் நாம் மட்டும் வாரில் இறங்கணும் அப்படின்னா நம்ம 15 நாளைக்கு தான் தாங்குவோம், அதுக்கு மேலே நம்ம கிட்ட ஆயுதங்கள் இல்லைன்னு பொடேர்னு போட்டுட்டார். போலந்துன்னும் போது நம்ம எப்படியெல்லாம் ஒரு பிம்பத்தை கட்டமைச்சு வச்சுருந்தோம், திடீர்னு அவங்க டிஃபென்ஸ் மினிஸ்டர் ஓடி வந்து ஐயா 15 நாள் தான் ஐயா நம்ம தாங்குவோம், அதுக்கு மேலே நம்ம தாங்க மாட்டோன்ற ஒரு அறிவிப்பை கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நேட்டோ நாடோட தலைவர் மார்க் ரூட்டேக்கு அவருக்கு தெரியுமான்னு தெரியல. ஆனால் வசனத்தை மட்டும் மைக்கு முழுங்குற அளவுக்கு பேசிட்டு, ஏன் இவ்வளோ சத்தமாக பேசுறேன்னா, இல்லை நான் கத்தி பேசும்போது மைக்கு உள்ளே போயிடுச்சுன்னு சொல்கிறாருல்ல, அந்த மாதிரி வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. இருந்தாலும் ஐரோப்பா வந்து அவங்க மக்கள் மத்தியில் ஒரு பரபரப்பை கிளப்பிட்டாங்க. ஏற்கனவே பிரான்ஸ் ஒரு பரபரப்பு கிளப்பினாங்க. இப்போ ஐரோப்பா நாடுகள் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆல்மோஸ்ட் அட்லீஸ்ட் ஒரு 3 நாளைக்காவது எப்போவுமே உணவுப் பொருள் எல்லாமே ஒரு ஸ்டாக்கில் வைங்க. அது வந்து எதாவது டிசீஸாக இருக்கலாம், இல்லை மூன்றாம் உலகத்தமாக இருக்கலாம், இல்லை அணு ஆயுத தாக்குதல்களாக இருக்கலாம். அதனால் எப்போவுமே மக்களே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இது அங்கே இருக்கக்கூடிய தகவல்கள். அடிஷ்னலாக ஒரு 4 தகவலை பார்த்து இந்த வீடியோ பதிவு முடிக்கலாம். ஒன்று, யூஎஸ்னுடைய ஸ்டேட் செக்ரட்டரி மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, துருக்கியை பொறுத்த வரைக்கும் சிரியா விஷயத்தில் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்களோ நாங்கள் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். காரணம் என்னென்னா, அது ஈரான்ஸ்க்கு எகெயின்ஸ்டாக இருந்தது அப்படின்னா நிச்சயம் நாங்கள் துருக்கி சிரியாவை சப்போர்ட் பண்ணுறோன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. இந்த இடத்துல கொஞ்சம் சைடில் எட்டி பார்ப்பாங்க. எட்டி பார்த்துட்டு ஒரு சோகப்பாட்டை கேட்டு இப்படி கண்ணீர் வடித்து பார்ப்பாங்க இஸ்ரேல். என்னென்னு வச்சுக்க, லாலா லான்னு ஒரு மியூசிக் போட்டு என்ன வார்த்தை சொல்லிட்டீங்க, அப்போ துருக்கி வந்து இஸ்ரேலுக்குள்ளே வரக்கூடிய பேஸை நீங்கள் ஆதரிக்கிறீங்களா, அப்போ எங்களோட நிலைப்பாடு என்னன்ற ஒரு கேள்வி கேட்பாங்க. அது கேள்விக்கான விடை அமெரிக்கா கிட்ட இருக்கான்னு தெரியல. ஸோ அது சம்பவம் நம்பர் 1. சம்பவம் நம்பர் 2 என்ன அப்படின்னா, ஐநாவில் போயிட்டு ஒரு முறையீடு கொடுத்துருக்காங்க. இஸ்ரேல் மிலிட்ரி தொடர்ந்து சிரியாவுக்குள்ள தாக்கல் நடத்துறது, எங்கள் நிலைகள் மேல் தாக்கல் நடத்துறது கொஞ்சம் இடைமறித்து என்னன்னு கொஞ்சம் கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு அமெரிக்கா என்ன பதில் சொல்ல போறாங்கன்னு தெரியல. எர்டோகன் வந்து ஒரு one of the good leader அப்படின்னு மிகப்பெரிய ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறாரு ட்ரம்ப் அவர்கள். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இன்னொன்று, இஸ்ரேலுக்கு இன்னொரு நாடு மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்கள் தெரிவிச்சிருக்காங்க. சீனா வந்து உடனடியாக சிரியா மீது நடத்தக்கூடிய தாக்குதல், லெபனானில் இருக்கக்கூடிய மிலிட்ரி பேஸ் எல்லாம் உடனடியாக வித்ட்ரா பண்ணுங்க, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிடும், வித்தவுட் டிலே, எந்த ஒரு தாமதமின்றி உடனடியாக வெளியேறுங்கள்ன்றாங்க. ஸோ ஃபைனல் வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரு விஷயத்தை நம்ம பேசிட்டு போயிடலாம். இந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள். இரண்டாவது நாட்களாக ஹமாஸுக்கு எதிரான போராட்டத்தை அங்கே இருக்கக்கூடிய காசா மக்கள் முன்னெடுத்திருக்காங்க. ஹமாஸ் வந்து கண்டிப்பாக வெளியேறியே தீர வேண்டும், போதும் பொறுத்தது போதும் பொங்கியலும் மனோகரான்ற மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு சில குரூப், மொத்த குரூப்ஸ் இல்லை, ஒரு சில குரூப்ஸோட பதிவு எல்லாமே இனி ஹமாஸ் இல்லாத காசாவை நாங்கள் உருவாக்க திட்டமிட்டிருக்கிறோம், போதும், எங்கள் மக்கள் வந்து அனைத்து துன்பங்களும் வேதனைகளும் அனைத்தும் நாங்கள் இழந்தது போதும், இனி நாங்கள் நிச்சயம் அடுத்தடுத்த போராட்டங்களை வந்து முன்னெடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இது அவங்க எந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னு தெரியல. ஆனால் இது தொடர்ந்து 2 நாட்களாக மிகப்பெரிய விவாத பொருளாக இருக்கிறது. இரண்டே இரண்டு சேனல் தான் இன்னும் வெளியிடாமல் இருக்காங்க. ஒன்று வந்து அல் ஜசீரா சேனல் வந்து இதை பற்றி எந்த நியூஸுமே வந்து இன்னுமே அவங்க சொல்லாமல் இருக்காங்க. அப்புறம் அவங்களுடைய ஹமாஸ் தரப்பிலிருந்து செய்தி குறிப்புகளோ மற்றது எதுவுமே வந்து அவங்க இதை பற்றி செய்திகள் வரல. ஆனால் மற்ற எல்லா செய்திகளும் இதை பற்றி போட்டிருக்காங்க. ஆன்டி ஹமாஸ் ப்ரோட்டஸ்ட், ஹமாஸுக்கு எதிரான ப்ரோட்டஸ்ட் வந்து தொடர்ந்து காசாவுக்குள்ளே வருது. இஸ்ரேல் வந்து ரைட்டு இந்த சந்தர்ப்பத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்துகிறதா இல்லை ஹமாஸ் சாதகமாக பயன்படுத்துகிறதான்றதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். ஃபைனலாக ஒரு காட்டு தீ ஒன்று பார்த்துட்டு போயிடலாம். அதாவது தென்கொரியாவில் கடந்த 3 நாட்களாக பற்றி எரிகின்ற ஒரு காட்டுத்தீ அணைக்க முடியாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் 15 ஃபயர் ஃபைட்டர்ஸ் மேலே இறந்து போயிட்டாங்களாம். நிறைய வீடுகள் வந்து சேதாரமாக இருக்கிறது. 17,000 ஹெக்டர் வந்து பற்றி எரிந்திருக்கிறது. 250 ஹோம்ஸ் அண்ட் ஃபேக்ட்ரிஸ் ஒட்டுமொத்தமாக எரிஞ்சு போச்சு. 5000 ஃபயர் ஃபைட்டர்ஸ் ஈடுபட்டிருக்காங்க. 560 யூனிட் ஆஃப் எக்யூப்மெண்ட் வந்து ஒட்டுமொத்தமாக அதில் ஈடுபடுத்திட்டு இருக்காங்க. இது தென்கொரியாவை புரட்டி போடுகின்ற மிகப்பெரிய ஒரு காட்டுத்தீ. இது வரைக்கும் இப்படி ஒன்று ஏற்பட்டதே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது கடந்த 3 நாட்களாக. நம்ம ஒரு 3 நாட்களுக்கு முன்பு நம்ம சொல்லியிருந்தோம், ஒரு 1000 வருட பழமையான ஒரு கோயில் ஒன்று எரிந்து விட்டதுன்னு சொன்னோம் இல்லையா? அந்த எரிஞ்சதுக்கப்புறம் அடுத்தடுத்து மலை மலை என்று பரவிய காட்டுத்தீ அணைக்க முடியாமல் தென்கொரியா தடுமாறி கொண்டிருக்கிறது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவல் நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.